Welcome to magimanjal. இன்றைக்கி சுயன் தான் பார்க்க போகிறோம். இது தீபாவளிக்கு இந்த sweet கண்டிப்பாக இருக்கும். நான் 3 கப்பு கடலைப்பருப்பை கழுவி 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு குக்கரில் 3 டம்ளருக்கு தேவையான தண்ணி ஊற்றி 5 விசில் வரைக்கும் நல்லா வேக வச்சுட்டேன். வேக வச்சுட்டு அதை நல்லா வடிகட்டிடணும். வேக வச்ச கடலைப்பருப்பில் தண்ணி இல்லாமல் நல்லா மசிச்சிடணும். ஒரு கடாயில் இந்த மசித்த கடலைப்பருப்பும் 3 டம்ளர் கடலைப்பருப்புக்கு 2 டம்ளர் வெல்லத்தை போட்டு அடுப்பில் வச்சு நல்லா கிளறணும். கிளறுனா கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருக்கும். வெல்லம் கரைஞ்சிட்ட அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். 1/2 டம்ளர் தேங்காய் துருவலும் சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறணும். கொஞ்சம் கெட்டியமாக வரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வைக்கணும். ஆற வச்ச பூரணத்தை குட்டி குட்டியாக பால் போல் ரவுண்ட் பண்ணி வச்சிடணும். இது பொரிக்கிறதுக்காக கடாயில் எண்ணெயை ஊற்றி அடுப்பில் நல்லா சூடு ஏற்றிடணும். அதுக்கப்புறம் இந்த பாலை அந்த மைதா மாவில் டிப் பண்ணி ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு அழகாக பொரித்து எடுத்துடணும். டேஸ்டான சுயன் ரெடி ஆகிடும். முக்கியமான விஷயம், கடலைப்பருப்பு 1 மணி நேரம் ஊறணும். அதே மாதிரி நல்லா வேக வைக்கணும். வேக வச்சுட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டணும். அப்போ தான் அந்த பூரணம் வந்து கெட்டியாக இருக்கும். அந்த மைதா மாவு கரைக்கிறப்ப உப்பு கொஞ்சமாக போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க. ஒரு பிஞ்ச் இருந்தால் போதும். மைதா மாவை கெட்டியமாக கரைச்சிக்கணும். தண்ணியாகிட்டால் அதை டிப் பண்ணி பொரிக்க முடியாது. இது கடாயில் சூடாக இருக்கிறப்ப இந்த பால் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி மாதிரி தெரியும், ஆனால் இது ஆறின உடனே நல்லா கெட்டியாகிடும். பூரணம் செய்கிறப்ப தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. வெல்லம் போடுறப்பயே வெல்லம் கரைஞ்சி கொஞ்சம் தண்ணி மாதிரி வந்துடும். தேங்காய் போட்டு அது கிளறப்ப கொஞ்சம் கெட்டியாகிடும். நல்லா கெட்டியாக வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிட்டிங்கனாவே அது நல்லா திக்காகிடும். இந்த பூரணம் டிப் பண்ணுறதுக்காக 1 டம்ளர் மைதா மாவு, தண்ணி தேவையான அளவு போட்டு இட்லி மாவு அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டதுன்னா இதே மாதிரி திருப்பியும் 1 டம்ளர் மைதா மாவு போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. எண்ணெயில் போட்டு 2 சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரித்து எடுத்துடணும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் 3 டம்ளர் கடலை மாவு, 2 டம்ளர் வெல்லம், கொஞ்சமாக ஏலக்காய் தூள், சுக்குத்தூள், எண்ணெய், அவ்வளவுதான். இதுக்கு தேவையான பொருள்லாம் ரொம்ப கம்மி தான். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மைதா மாவு, கொஞ்சமாக உப்பு. இந்த எல்லா பொருளுமே வீட்டில் இருக்கிறது தான். இன்றைக்கி நான் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு மைதா மாவு தேவையில்லைன்னா கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். நான் டம்ளரில் தான் மெஷர்மெண்ட் எடுத்தேன். நீங்கள் எதில் எடுத்தாலும் 3 பங்கு கடலைப்பருப்பு, 2 பங்கு வெல்லம் எடுத்துக்கணும்.